துப்பாக்கி சூட்டில் உயிர்பிழைத்த டிரம்ப், கர்த்தரின் கிருபைதான் காரணமா? ஜூலை 6 அன்று பென்சில்வேனியா பேரணியில் நடந்த ஒரு படுகொலை முயற்சியில் இருந்து தப்பிய அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் டிரம்ப் சிறிய காயத்துடன் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டார். துப்பாக்கி சூட்டில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் பேரணியில் கலந்து கொண்ட ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் 2 பார்வையாளர்கள் காயமடைந்தனர். இந்த துப்பாக்கி சூட்டிலிருந்து கடவுள்தான் என்னை காப்பாற்றினார் என்று டொனால்ட் ட்ரம்ப் மனம் உருக கூறினார். இச்சம்பவம் அரசியல் வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பியுள்ளது. இதற்கிடையில் christian போஸ்ட் நிருபர் IMGRT 2024 அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் கணிக்க முடியாதது என்பதால் கிறிஸ்தவர்கள் விழித்தெழ வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். அமெரிக்க அரசியலில் சுவிசேஷ இயக்கத்தின் தாக்கத்தையும் திருச்சபைகள் மற்றும் கிறிஸ்தவ தலைவர்களின் நிலைப்பாடுகளையும் ஆராய பாலிடிக்ஸ் இன் த பியூஸ் என்கிற புலனாய்வு பாட்காஸ்டை ஜிஆர்டி தொடங்கியுள்ளார்.
டொனால்ட் ட்ரம்ப் மீது நடந்த கொலை முயற்சியில் அவரை பாதுகாத்த தேவனுக்கு நன்றி கூறுவோம். மேலும் அமெரிக்காவில் நியாயமான தேர்தல் முறையை மேம்படுத்தும் வேலையில் கிறிஸ்தவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என தேவனிடத்தில் ஜெபிப்போம்.
அதிகரித்து வரும் துன்புறுத்தல்களில் Technology-யின் பங்கு. டிஜிட்டல் யுகத்தில் தொழில்நுட்பம் மக்கள் தொடர்பு மற்றும் கட்டுப்பாடு என இரண்டையும் வழங்குகிறது. இது உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களிடையே பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தொழில்நுட்பம் மத போதனைகளை பரப்ப உதவுகிறது. அதே வேளையில் துன்புறுத்தலை அதிகரிக்க ஒரு கருவியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. தீவிரவாத குழுக்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி வெறுப்பை பரப்புவதற்கும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறையை தீவிரப்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. அரசாங்கங்கள் கிறிஸ்தவ நடவடிக்கைகளை கண்காணிக்கவும் அச்சுறுத்தவும் கண்காணிப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. சில சமயங்களில் மத சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகின்றன. சில நாடுகளில் உள்ள தணிக்கை ஆன்லைனில் கிறிஸ்தவ செய்திகளை தடை செய்கிறது. இதனால் விசுவாசிகள் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள். கிறிஸ்தவ சமூகங்கள் மீதான தாக்குதல்களை திட்டமிட தீவிரவாதிகள் AI தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்துகின்றனர். இது கிறிஸ்தவர்களின் துன்புறுத்தலை இன்னும் மோசமாக்கும். இன்டர்நேஷனல் christian கன்சர்ன் என்ற கிறிஸ்தவ அமைப்பானது இணைய பாதுகாப்பை ஊக்குவிப்பதன் மூலம் கிறிஸ்தவ சமூகங்களுக்கு ஏற்படும் பாதகமான விளைவுகளை தணித்து மத சுதந்திரத்தை நிலைநாட்ட முடியும் என்று கூறியுள்ளது.
தொழில்நுட்பத்தை நியாயமான நோக்கங்களுக்காக மட்டுமே பயன்படுத்த நம்முடைய தேவன் உதவிட வேண்டும். தொழில்நுட்பத்தை துன்புறுத்தலுக்காக பயன்படுத்தும் இடங்களில் தேவன் தடை செய்வாராக.
தேவனை நினைத்தால் போதும், நீங்கள் அவருடன் பிணைக்கப்படுவீர்கள். டெக்சாஸ் போதகர் கருத்து. அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள பிரஸ்டன்வுட் பாப்டிஸ்ட் திருச்சபையின் போதகரான ஜெரமியா ஜான்ஸ்டன் எபேசியர்களுக்கு செயின்ட் பால் எழுதிய கடிதத்திலிருந்து கிறிஸ்துவ ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். எபேசியர் அத்தியாயம் 1 வசனம் 3 நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்ற வசனத்தை கூறி பிளவுபட்ட சமுதாயத்தில் ஒற்றுமை பற்றிய பாலின் செய்தி முக்கியமானது என்று ஜான்ஸ்டன் வலியுறுத்தினார். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் கிறிஸ்துவின் சாதனைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்றும், சமூகத்தில் நீங்கள் பிளவுபட்டிருந்தால் கிறிஸ்துவை நம்பும் போது நீங்கள் அவருடன் உடைக்க முடியாத பிணைப்பில் இணைக்கப்படுவீர்கள் என்று அவர் கூறினார். கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் என்ன நடந்ததோ அதை நம்புகிறவர்களுக்கும் நடந்ததாகும் என்று ஜான்ஸ்டன் விவரித்தார். கிறிஸ்தவர்களாகிய நமது அடையாளம் தேவனின் மாறாத கிருபை மற்றும் அன்பை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று ஜான்ஸ்டன் கூறினார்.
உலகெங்கிலும் உள்ள விசுவாசிகளின் ஒற்றுமைக்காக ஜெபிப்போம். எபேசியர் புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளபடி அவர்கள் கிறிஸ்துவில் தங்கள் அடையாளத்தை அறிந்து அவருடைய ஆசீர்வாதங்களில் பங்கு கொண்டு சமூக பிளவுகளுக்கு மத்தியில் ஒன்றாக நிற்க வேண்டும் என்று நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம்.
உயிர் பிழைக்க உதவிக்காக அலையும் காங்கோ குழந்தைகள். காங்கோ ஜனநாயக குடியரசில் உள்ள குழந்தைகள் தீவிர இஸ்லாமிய தாக்குதல்களையும் வன்முறைகளையும் எதிர்கொள்கின்றனர். இதனால் அவர்கள் தங்கள் வீடுகளையும் பள்ளிகளையும் விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். 2022 கடத்தல், பாலியல் வன்முறை மற்றும் பள்ளிகள் மீதான தாக்குதல்கள் உட்பட 2420 குழந்தைகளுக்கு எதிராக 3377 மீறல்கள் பதிவாகியுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. 19 வயது மாணவி வன்முறையாளர்களால் கடத்தப்பட்டு 3 நாட்களாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன் தாயை கண்டுபிடித்து தற்போது ஒரு கிறிஸ்தவ அமைப்பின் உதவியுடன் மருத்துவம் படித்து புது வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். இதேபோல் 17 வயது மாணவி மற்றும் அவரது தாயாரை காட்டில் கட்டி வைத்து வன்முறையாளர்கள் சித்திரவதை செய்துள்ளனர். அதிலிருந்து மீண்டு வந்த மாணவி தற்போது மருத்துவம் படிப்பதற்காக அதே கிறிஸ்தவ அமைப்பினால் நிதியுதவி பெற்றுள்ளார். இந்த கதைகள் காங்கோவின் மோசமான நிலைமையையும் கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளானவர்களை ஆதரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் பிரதிபலிக்கின்றன.
காங்கோ நாட்டின் குழந்தைகள் அனைத்து வகையான தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பாக விடுவிக்கப்படுவார்களாக. தேவன் அவர்களை பூரண அமைதியுடனும் நலத்துடனும் காத்தருள்வாராக.
உகாண்டாவில் பிசாசால் பாதிக்கப்பட்ட சிறுமி தேவனை போற்றி பாடிய அற்புதம். கிரைஸ்ட் ஃபார் ஆல் நேஷன்ஸ் என்பது உகாண்டாவை சேர்ந்த ஒரு மினிஸ்ட்ரி ஆகும். இது டேனியல் கொலாண்டா என்ற சுவிசேஷகரின் தலைமையில் இயங்குகிறது. உகாண்டாவில் நடந்த 15 பெரிய கிறிஸ்தவ கூட்டங்களில் முதல் 7 நிகழ்வுகளில் குறிப்பிடத்தக்க மறுமலர்ச்சியும் அற்புத நிகழ்வுகளும் நடந்துள்ளன. உடல் உறுப்புகள் செயலிழந்தவர்களும் பிசாசால் பிரவேசிக்கப்பட்டவர்களும் இந்நிகழ்ச்சியின் மூலம் குணமடைந்தனர். ஒரு முடக்குவாத பெண் இந்நிகழ்ச்சிக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு மந்திர பொருட்களை எரித்து ஜெபம் செய்த பிறகு அவர் முற்றிலும் குணமடைந்தார். மேலும் தனது ஆரோக்கியத்தையும் நல்லறிவையும் மீட்டெடுத்தார். ஒரு வருடமாக பிசாசால் பிரவேசிக்கப்பட்ட சிறுமி இந்நிகழ்ச்சியில் சுவிசேஷத்தை கேட்ட பின் பேசவும் தேவனை போற்றவும் தொடங்கினார். கிரைஸ்ட் ஃபார் ஆல் நேஷன்ஸ் புதிய விசுவாசிகளை உகாண்டாவில் உள்ள உள்ளூர் திருச்சபைகளுடன் இணைக்கிறது. மேலும் இது போன்ற நிகழ்ச்சியினை பல பகுதிகளில் தொடர்ந்து நடத்தி வருகிறது.
சுவிசேஷகர் டேனியல் கொலண்டாவின் சேவைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி கூறுவோம். மேலும் அவரது சுவிசேஷ பணிகள் உகாண்டாவை தாண்டி உலகமெங்கும் பரவ வேண்டும் என தேவனிடம் வேண்டிக் கொள்வோம். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.